காரைக்கால்-பேரளம் ரயில் சேவை நிறுத்தம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியம் முதல் திருவாரூர் மாவட்டம் பேரளம் இடையே பயணிகள் ரயில் போக்குவரத்து சேவை இருந்து வந்தது. இந்த ரயில் சேவை கடந்த 1984 ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. மேலும் அந்த இருப்பு பாதைகள் அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து காரைக்கால்-பேரளம் இடையே மீண்டும் ரயில் சேவை தொடங்க வேண்டும் என்றும், அதற்காக புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். புதிய இருப்பு பாதை ரயில் சோதனை ஓட்டம். அதன்படி கடந்த 2019 ஆம் ஆண்டு மத்திய அரசின் அனுமதி பெற்று காரைக்கால்-பேரளம் இடையே 322 பைசா கோடியில் சுமார் 23.55 கிலோ மீட்டர் தொலைவுக்கு புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த பணிகள் அண்மையில் முடிவடைந்தன. இந்த வழித்தடத்தில் அம்பகரத்தூர், பாட்டக்குடி, திருநள்ளாறு, காரைக்கோயில்பத்து ஆகிய 4 ரயில் நிலையங்கள், 78 பாலங்கள், 21 சுரங்க பாதைகள் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. சரக்கு ரயில் இயக்கப்பட்டு வந்தன. இதைத் தொடர்ந்து இந்த வழித்தடத்தில் பல்வேறு கட்டங்களாக பயணிகள் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. மேலும் திருநள்ளாறில் புதிதாக ரயில் நிலையம் கட்டப்பட்டது. இதைத் தொடர்ந்து காரைக்கால்-பேரளம் ரயில் வழித்தடத்தில் காரைக்காலில் உள்ள தனியார் துறைமுகத்திலிருந்து நிலக்கரிகள் ஏற்றப்பட்டு இந்த புதிய வழித்தடம் வழியாக சரக்கு ரயில் சென்று வந்து கொண்டிருந்தன. புதிய ரயில் சேவைக்கு மிகுந்த வரவேற்பு. இந்த நிலையில் சுமார் 42 ஆண்டுகளுக்கு பிறகு காரைக்கால்-பேரளம் வழித்தடத்தில் பயணிகள் ரயில் சேவை இன்று ஆகஸ்ட் 29 தொடங்கி வைக்கப்பட்டது. இதற்காக விழுப்புரத்திலிருந்து காரைக்காலுக்கு பயணிகளை ஏற்றிக் கொண்டு ரயில் ஒன்று வந்தது. அந்த ரயிலுக்கு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவர் ஆர். செல்வம், அமைச்சர் திருமுருகன் மற்றும் எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் மலர் தூவி வரவேற்றனர். ரயில் பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சி. அப்போது அந்த ரயிலின் ஓட்டுநர் மற்றும் கார்டு ஆகியோருக்கு மலர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் ரயில் நிலையத்தில் இருந்த ரயில் பயணிகளுக்கும் இனிப்புகளை வழங்கப்பட்டது. சுமார் 42 ஆண்டுகளுக்கு பிறகு காரைக்கால்-பேரளம் இடையே பயணிகள் ரயில் தொடங்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதி மக்கள் திருவாரூர் சுற்றி செல்வதில் இருந்தும் சுமார் ஒரு மணி நேரம் பயண நேரம் விரயமாவதில் இருந்தும் விடுதலை கிடைத்துள்ளது.